ஒரு ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழ்ந்தால் எனக்கு என்ன வரும்? ஆனா நான் விசுவாசத்துல வாழ்ந்தா, ஒழுக்கமற்ற வாழ்க்கை விசுவாசத்தோடு வாழ்ந்தா, அது என்ன ஒழுக்கமற்ற வாழ்க்கை? எதை பார்த்தாலும் சாப்பிடுறது, எங்க வேணாலும் எந்த அழுக்கான இடத்திலும் நான் பாட்டுக்கு கிடக்கிறது. உடலை இப்படித்தான் சுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாள் கணக்குல பல்லு விளக்காம குளிக்காம நான் பாட்டுக்கு திரியறது. ஒரு இடத்துல இருந்தால் அது என் உடல்நிலையை பாதிக்குன்னு தெரிஞ்சாலும் அதுக்குள்ளேயே கிடக்கிறது. பிள்ளைய சில சமயம் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த உச்சி வெயில்ல அப்படியே விளையாண்டுட்டு இருப்பாங்க. சரியான சமயத்திற்கு சாப்பிடாம இருக்குதல், சரியான சமயத்துல தூங்காமல் இருக்குதல், இப்படி நிறைய அன்டிசிப்ளின் லைஃபுக்கும் என்ன வரும்? வியாதி வரும். ஆனாலும் நான் விசுவாசத்துல தான் பிரதர் இருக்கிறேன்னு சொன்னாலும் என்ன வரும்? வியாதி வரும். தேவன் அதையெல்லாம் மாற்ற மாட்டார். வேணா இப்படி செய்வார். சில சமயம் அதையெல்லாம் என்ன செய்ப்பா? மாத்துன்னு சொல்லுவார். உன்னுடைய லைஃப் ஸ்டைல் என்ன செய்? மாத்து. சரியான நேரத்திற்கு உணவை எடுத்துக்கொள், சரியான அளவு ஓய்வை எடுத்து. கர்த்தர் அப்படித்தான் அந்த உடலை படைத்திருக்கிறார். அவரே இயற்கை நியதியை படைத்து விட்டு அவரே எப்படி மாற்றுவார்? மாற்ற மாட்டார். ஒருவேளை சில தவிர்க்க முடியாத சூழல்கள், அது நாம கர்த்தருக்காக நிற்கும் பொழுது சில தவிர்க்க இயலாத சூழ்நிலை. அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படியே கப்பல் பயணத்துல போறாரு. திடீர்னு பயங்கரமான இடி, மின்னல், மழை எல்லாம் வருகிறது. அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. சூரியனையே பல மாதங்கள் அவர்கள் பார்க்கவில்லை. ட்ரெஸ்ஸே இல்லை, நான் நிர்வாணமா இருந்தேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு குளிரா இருந்திருக்கும். நைட்டு தூங்கும் போது போர்வை இல்லைன்னாலே நிறைய பேருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அவருக்கு ட்ரெஸ்ஸே இல்லை, எத்தனை நாள் எப்படி நடுங்கி இருப்பாரு. இந்த சூழலிலே தேவன் அவரை என்ன செய்தார்? காப்பாற்றினார். அந்த மாதிரி விஷயம் வேற, சரிங்களா? அது தவிர்க்க முடியாத ஒரு சூழல். ஆனா நான் எல்லாம் சரியா என்னுடைய குடும்பத்துல அல்லது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நானும் சட்டை கிட்ட போடாம அங்க ரோட்ல ஒயின் ஷாப்ல தண்ணி அடிச்சுட்டு அங்க போய் படுத்து தூங்கிக்கிட்டு ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த காய்ச்சலை வரவிட்டாருன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு அன்டிசிப்ளின் லைஃப் இருந்தாலும் என்னுடைய உடல்நிலை பாதிக்கப்படும். அது சரி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் என் லைஃப் ஸ்டைல் என்ன செய்யணும்? மாற வேண்டும். அடுத்து அதையும் மீறி சில சமயங்கள்ல மிக மோசமான சுகவீனங்கள், பலவீனங்கள் தாக்கும் பொழுது அதை கர்த்தர் எப்பொழுதும் நிச்சயமாய் பார்த்து கொள்ளுகிறார். நம்மை அதிலிருந்து விடுவிக்க கூடியவராய் இருக்கிறார். ராஜ்யத்திற்கு தேவையான தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு அதனால எந்த ஆபத்தும் வராதபடிக்கு அவர் என்ன செய்கிறார்? பாதுகாக்கிறார். ஆனா ஒரு சில இடங்கள்ல அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொன்ன மாதிரி, ஆண்டவரே ஒரு முள் என்னை குத்திக்கிட்டு இருக்கு, அது என்னை விட்டு நீங்காம இருக்கு, தயவு செய்து அதை என்னிடத்திலிருந்து எடுத்து போடுங்கன்னு சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, என் கிருபை உனக்கு போதும், அந்த முள் உனக்கு அவசியம் அப்படின்னு சொல்லி முள்ளை விட்டுட்டார். ஸோ சில இடங்களிலே அவருடைய ஸ்டைல் வித்தியாசமா இருக்கிறது. தேவைப்பட்டால் ஒரு முல்லை கூட என் கூட என்ன செய்ய முடியும்? வைத்திருக்க முடியும். அங்கு முள் என்பது பாவம் அல்ல, சரீர சுகவீனம் தான். பாவத்தை என்னைக்குமே என் கூட வைக்க மாட்டார். சரீர சுகவீனத்தை ஏதோ ஒரு காரணத்திற்காக ரைட் ஓகே, அப்ப நான் எதிர்த்து ஆண்டவர்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க தேவை. ஆண்டவரே சொல்லிட்டார், ஓகேப்பா என் கிருபை உனக்கு போதும், நீ உனக்கு அதனால் அதை பத்தி நீ கவலைப்படாத, அது சரியாயிரு, ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இந்த புரிதலோடு நீங்கள் தேவனை பின்பற்றணும்.